தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்த கேள்வி பாருங்க. சில காரியங்களெல்லாம் வந்து நம்ம டிலே பண்ணக்கூடாது, தள்ளி போடக்கூடாது. அந்த மாதிரி காரியங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கின்னு, அந்த டிலே பண்ணக்கூடாத காரியங்கள் அதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்கின்னு, குறிப்பாக மந்திரிகள் இவங்க கிட்ட இருந்து அப்படின்னு வச்சுக்கலாம, இல்லை மற்ற அதிகாரிகள் கிட்டேருந்து இதையெல்லாம் கேட்டு ஆமாமா இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அந்த புறத்திலேயே படுத்து கிடக்காமல் இருக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. எல்லாம் தெரியுது, ஆமா இந்த காரியத்தை டிலே பண்ணக்கூடாது, உடனடியாக முடிச்சிடணும், இதை முடிச்சா அதனால இவ்வளோ பயன்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் தெரியுது. ஆனாலும் செய்யணும், ஆமா நானும் வந்து செய்யலாம் தான் நினச்சிட்டு இருக்கேன், பார்க்கலாம், நாளைக்கு முடியுதா பார்க்கலாம், இப்படியே தள்ளி போட்டுட்டு அந்த புறத்திலேயே, ராஜாவுக்கு அந்த புறம், நமக்கு எந்த புறம்னு தெரியல, அந்த புறத்திலேயே அந்த இன்பங்களில் காலத்தை கழிக்காமல் இருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. இது அகைன் நம்ம அந்த ஒரு கேள்வி பார்த்தோம் இல்லையா, தாத்தா சொன்னார்ல, எப்படிரா அந்த அப்பா அம்மாவுக்கு தெரியாம ப்ரொஃபஸருக்கு தெரியாம அப்படின்னு, அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். இது வந்து தர்மர் அந்த மாதிரி செய்கிறார் அப்படின்ற அர்த்தத்துல கேட்கல. இது எல்லாமே வந்து ஒட்டுமொத்த உலகத்துக்கு அவர் சொல்லுகின்ற படிப்பினைகள். இதுல வந்து ஷர்மிளா பாலமுருகன் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க, சார் இது வந்து இப்போ அந்த யூனிவர்சிட்டி ஆர் காலேஜ் அக்ரெடிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது வேற அந்த 9001 அது ISO அதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அப்போ அதெல்லாம் வந்து செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வச்சிருப்பாங்க, இதெல்லாம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரில நாரதர் கேட்குற மாதிரி இருக்கு இந்த கேள்விகள்லாம் அப்படின்னு. இது வந்து உலகத்துக்கு ஒரு பாடம். அதனால பார்த்தீங்களா தர்மர் அப்படி இருந்தாரா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அவர் வந்து தர்மமே வடிவானவர். அதனால இது மற்றவங்களுக்கு பாடம், இதன் மூலமாக நமக்கு சொல்லப்படுகின்றது. அடுத்தது, முதலிரண்டு ஜாமங்களில் தூங்கி பின் ஜாமங்களில் விழித்து கொண்டு என்னென்ன காரியத்தெல்லாம் வந்து முடிக்கணுமோ, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறோ இதை பத்தி எல்லாம் சிந்திக்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். முதல் ஜாமம் அப்படின்றது சாயங்கால வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இதை வந்து கடைசி ஜாமத்தில் அப்படின்னு எடுத்துக்கலாமா, அந்த பிரம்ம முகூர்த்தம் அப்போ எழுந்துக்கணும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இந்த அதிகாலை பொழுதில் எழுந்து கொள்வது அப்படின்றது வந்து ரொம்ப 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 உத்தமமான ஒரு விஷயம். ஒரு சீன பழமொழியே இருக்குது, காலங்கத்தால எழுந்துக்கிறவனோ சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிக்கிறவனோ எந்த காலத்திலையும் கெட்டு போக மாட்டான் அப்படின்னு. அப்போ அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து படிக்கும் பொழுது அப்போ நம்ம மூளை இன்னும் நல்ல சுறுசுறுப்பாக வேலை செய்யும். அது மட்டும் இல்லை, இந்த அட்மாஸ்பியரில் நம்ம சுற்றி இருக்கிற இடத்துல வந்து அந்த சத்தம், ஓசை அது குறைவாக இருக்கும். அதனால எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நம்ம யோசிக்க முடியும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அந்த அதிகாலையில் எழுந்து கொள்வது அப்படின்றது வந்து எவ்வளவு முக்கியம்ன்றது பல இடங்கள்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நாரதர் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது, இந்த சரியான நேரத்தில் எழுந்து கொண்டு அலங்காரங்களை எல்லாம் செய்து கொண்டு அதுக்கப்புறம் அந்த காலம் தெரிந்த மந்திரிகளுடன் அந்த பொதுமக்களுக்கு காட்சி தருகின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த காலத்தில் எழுந்து கொள்வது அப்படின்னா குறித்த காலத்தில் எழுந்து கொள்வது, இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். காலங்கத்தால் எழுந்துக்கணும் அப்படின்னு. அலங்காரங்களை செய்து கொண்டு அப்படின்னா என்ன சார் இது? ஒரு ராஜா வந்து அலங்காரம் செஞ்சுக்கின்னு தான் போனோமா அப்படின்னா அதை வந்து வெற்று அலங்காரம் அப்படின்னு மட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டாம். அவரவர் அந்த பாரம்பரியம் கலாச்சாரத்துக்கு ஏற்ப அதையெல்லாம் தரித்து கொண்டு, அப்புறம் அரசருக்குடைய ஆடைகளை அணிந்து கொண்டு, அதுக்கப்புறம் அந்த காலம் தெரிந்த மந்திரிகளுடன் மக்களுக்கு காட்சி தர வேண்டும். எதுக்கு மக்களுக்கு காட்சி தர வேண்டும் அப்படின்னா, அரசரை வந்து தெய்வத்துக்கு அடுத்தபடியாக போற்றினார்கள் மக்கள். இன்னும் சொல்ல போனால் சில பேர் அரசரை தெய்வமாகவே வந்து கருதினார்கள். இது வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த திருமணத்துக்கு முன்னாடி இந்த பந்தக்கால் நடுவது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுல நண்பர் ஒருத்தர் என்ன சொன்னாரு, அந்த அரசரது உத்தரவின்படி அல்லது அரசரது அனுமதியின்படி இல்லை அரசரது விருப்பத்தின்படி இந்த திருமணம் நடக்கின்றது அப்படின்றத காட்டுவதற்காகத்தான் அந்த செங்கோலின் அடையாளமாக இந்த பந்தக்கால் ஊன்றுவது அப்படின்னு ஒரு நண்பர் ஒரு கிராமத்தில் கல்யாணத்துக்கு போயிருந்தப்போ சொன்னாரு. அப்போ அந்த மக்களுக்கு காட்சி தரும்போது, சரிங்க அப்ப அந்த அரசருக்கான இதெல்லாம் அணிந்து கொண்டு தான் போகணுமா அப்படின்னு சொன்னா, அரசர்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு மக்கள் மனசுல ஒரு பிம்பம் இருக்குதுங்க. இப்போ ஒரு காவலர், போலீஸ்கார் அப்படின்னு சொன்னா அந்த காக்கி யூனிஃபார்ம், தொப்பி, இப்படித்தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். எல்லாருமே வந்து மஃப்டியில வந்துட்டாங்க இல்லை ஆளாளுக்கு ஒரு ட்ரெஸ் போட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த காவலருக்கான மரியாதை இருக்குமா? இந்த மாதிரி தான் ஒவ்வொரு தொழில் செய்பவர்களுக்கும் ஒரு சீருடை அப்படின்னு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் பிரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அது இருந்தா மட்டும்தான் வந்து அதற்கான மரியாதை. அது இல்லைன்னா அந்த மரியாதை வருமா நம்ம மனசுல? நீங்களே சொல்லுங்க. அந்த மாதிரி அரசர் எப்படி இருக்கணுமோ அந்த தோற்றத்துடன் காட்சி அளிக்க வேண்டும். எதுக்கு வந்து மக்களுக்கு காட்சி அளிக்க வேண்டும் அப்படின்னா, ஒன்று அது மக்களுக்கு வந்து அது உற்சாகம் தரும் விஷயமாக இருக்கும். அடுத்தது, மன்னர் மக்களை சந்திக்கின்றார். அப்போ அவங்க கிட்ட வெறுமனை பார்த்துட்டு அப்படின்னு போக முடியுமா?
எல்லாம் நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, குறைகள் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கணும். அப்போ அவங்க குறைகள் சொன்னால் அதை வந்து தீர்ப்பதற்கு முயற்சிகள் எடுக்கணும். இதுக்காகத்தான் அந்த காட்சி தருவது அப்படின்றது. காட்சி தருவது அப்படின்னு சொன்னால் அப்படியே வந்து உப்பரிகைன்னு சொல்லுவாங்க, இந்த காலத்தில் என்ன பால்கனின்னு சொல்லுவோமா, அதில் எழுந்து கையாற்றுறது மட்டும் கிடையாது. மக்களை நேருக்கு நேர் சந்திக்க வேண்டும். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்றதை காது கொடுத்து கேட்க வேண்டும். இதுதான் அந்த சந்திப்பின் நோக்கமா நான் பார்க்கிறேன் நண்பர்களே. அடுத்தது பாருங்க, ஆச்சரியமான ஒரு கேள்வி. சிகப்பு ட்ரெஸ்ஸு அணிந்து கத்தியை கையில் பிடித்து கொண்டவர்கள் உன்னை வந்து சுத்தி நின்று பாதுகாப்பாக இருக்கின்றார்களா அப்படின்னு. இன்னைக்கு நம்ம அந்த கருப்பு பூனை படை அப்படின்னு சொல்றோம், அதுக்கப்புறம் அந்த நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் அப்படின்னு சொல்றோம், அதுக்கப்புறம் அந்த Z+ category, X, Y அப்படின்னு விதவிதமாக வச்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு வந்து எல்லாமே அந்த கருப்பு உடை தான் சீருடையாக இருக்கின்றது. ஆனால் அன்னைக்கு வந்து சிவப்பு உடை இருந்திருக்கு போல இருக்கு. அதனால தான் கேட்கிறாரு, சிவப்பு உடை அணிந்து கொண்டு கையில கத்தியை ஏந்தி கொண்டவர்கள் உனக்கு பாதுகாப்பாக உன்னை சுத்தி இருக்காங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ஸோ அந்த அரசருக்கு மெய்க்காப்பாளர்கள் அப்படின்றத வந்து நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம், கதைகள்லையும் நிறைய படிச்சிருக்கோம். அப்போ இந்த மாதிரி அவங்களுக்கும் ஒரு யூனிஃபார்ம் அன்னைக்கே ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. அதனால தான் சிவப்பு உடை அப்படின்னு கேட்டிருக்கார் போல இருக்கு. அடுத்த கேள்வி நாரதர் ரொம்ப அற்புதமாக கேட்கிறார். தண்டிக்கத்தக்கவர்களையும் பூஜிக்கத்தக்கவர்களையும், அதாவது சில பேருக்கு நீங்க தண்டனை கொடுத்தே ஆகணும், சில பேரை வந்து நீங்க அப்படியே போற்றி புகழ வேண்டும், பூஜை செய்ய வேண்டும், அந்த அளவுக்கு உத்தமமானவர்கள். இப்போ ரெண்டு கேட்டகரி ஆயிடுச்சா? இந்த ரெண்டு பேரையும் இவன் நண்பன் இவன் எதிரி அப்படின்னு எல்லாம் பார்க்காம யமனை போல சரிசமமாக நடத்துகிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. இதை விளக்கமா பார்க்கணும் அப்படின்னா, ஒருத்தர் தண்டிக்கத்தக்கவர், அந்த ரெண்டு கேட்டகரி பார்த்தோன்னே தண்டிக்கத்தக்கவர், பூஜிக்கத்தக்கவர், அடுத்தது நண்பன் எதிரி அப்படின்னு. இப்போ அந்த தண்டிக்கத்தக்கவர் நண்பனாக இருக்கும் பட்சத்துல என்னப்பா அவர் எப்படிப்பா தண்டனை கொடுக்கறது, நம்ம ஃப்ரெண்டா போயிட்டாரப்பா அப்படின்னு பார்க்காம யமனை போல சரிசமமாக, ஏன்னா யமனை பொறுத்த வரைக்கும் வேண்டியவர் வேண்டாதார் அப்படின்ற வித்தியாசமே கிடையாது. அதனால தான் யம தர்மராஜா அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே மாதிரி இப்படி எடுத்துக்கங்க, பூஜிக்கத்தக்கவர் ரொம்ப உத்தமமானவர், ஆனா ஏதோ சில காரணங்களால அவர் வந்து எதிரிகிட்ட இருக்கார், இல்லை எதிரியாக இருக்கின்றார் அப்படின்னும் போது அவரு என்ன இருந்தா என்னப்பா நமக்கு எனிமி, அவரெல்லாம் நான் அந்த மாதிரிலாம் மரியாதைலாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்வதும் தவறு. அந்த நண்பனா எதிரியா அப்படின்றத உற்று, அவர் தண்டிக்கப்பட வேண்டியவரா இல்லை பூஜிக்கப்பட வேண்டியவரா இதை மட்டும் பாரு. இப்படித்தான் யம தர்மராஜனை போல சரிசமமாக நடந்து கொள்ள வேண்டும். இதுதான் வந்து நாரதர் கேட்ட இந்த கேள்வியுடைய அர்த்தம். ஆனா இன்றைக்கு எத்தனை பேர் வந்து அதை ஃபாலோ பண்ண முடியும் தெரியல. ஃபர்ஸ்ட் பார்ட் இது பார்த்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் தண்டனைனாலும் நண்பனாச்சே, இப்படியும் நம்ம விட்டுடுறோம். என்னதான் வந்து ஒரு நல்லவராக இருந்தாலும் அவர் வேற முகாமில் இருக்கார் அப்படின் போது அதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேங்க. இப்படி தள்ளி விடுறதும் இப்படி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோமே தவிர, அந்த நாரதர் என்ன செய்யக்கூடாதுன்னு சொன்னாரோ அதைத்தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தது பாருங்க, உடம்போட நோய், இதை வந்து மருந்து பத்தியம் இது மூலமாகவும், மனசுக்கு வந்த நோயை அந்த பெரியவங்க பக்கத்துல போய் இருந்து அவங்க பேசுறத கேட்கறது மூலமாகவும் அதை வந்து நீ தீர்த்து கொள்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா உடம்போட நோய்க்கு வந்து இன்னைக்கு வந்து அந்த வைத்தியம் அப்படின்னா அலோபதி வைத்தியம் தாங்க நமக்கு நினைவுக்கு வருது. ஒரு ஊசி போடுவாங்க, இல்லை மாத்திரை மருந்து கொடுப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி பத்தியம் அப்படின்றது வந்து அலோபதியில் கிடையாது. மேபி அந்த ஜுரம் அடிக்கும் போது நீங்கள் அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடாதீங்க, சில்லுன்னு சாப்பிடாதீங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு சில நேரங்களில் இந்தந்த விஷயங்களெல்லாம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர, அது நோயின் தன்மையை பொறுத்து இந்த மாதிரி நேரத்தில் இதை சாப்பிட்டா ஒத்துக்காது அப்படின்னு பொதுவாக பார்த்தீங்கன்னா பத்தியம் அப்படின்றது கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் நமது ஆயுர்வேதமாகட்டும் சித்த மருத்துவமாகட்டும் அவங்க வந்து பத்தியம் அப்படின்றதையும் வந்து நிறைய நேரங்களில் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்றது தான் வந்து நமது கான்செப்ட். ஆனால் இன்னைக்கு அந்த உணவே மருந்து அப்படின்றத விட்டுட்டோம், மருந்தே உணவு அப்படின்னு ஏதோ சாப்பாடு டிஃபன் சாப்பிட்ற மாதிரி மருந்து அள்ளி அள்ளி போட்டுனுக்கிறோம். இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் வந்துருச்சு அப்படின்னா, வா அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, ஒரு மாத்திரை எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன், இவங்களாம் முடிவு பண்ணிக்கிறது. அது எவ்வளோ தப்புன்றதை பற்றி யாருமே ஃபீல் பண்ணதா தெரியல. நான் என்ன பண்ணுவேன், எங்கள் ஆஃபீஸில் வந்து யாராவது ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி இல்லை வந்து ஏதாவது ஒரு விசேஷம் ப்ரொமோஷனு அப்படின்ட்டு அந்த ஸ்வீட் காரம் காஃபி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இந்த டயபெட்டிக் அப்படின்ட்டு நான் ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பேன். அது மாதிரி அவங்க ஸ்வீட் கொடுக்க போகும்போதே பின்னாடியே போவேன். போயிட்டு அக்கா கண்ணில் பார்க்குறதோட நிறுத்திக்கணும், வேற ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு அதை அப்படியே தூக்கி நான் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன். அது எவ்வளோ ஸ்வீட் சாப்பிட்டாலும் நமக்கு ஒன்றும் ஆகாதுங்க. அதனாலேயே வந்து ஆஃபீஸில் என்ன ஸ்வீட் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு உள்குத்து இருக்குன்றது மற்றவங்களுக்கு தெரியாது. அப்போது மருந்து ஒரு பக்கம், பத்தியம் ஒரு பக்கம். இதன் மூலமாக உடம்புக்கு வர நோயை குணப்படுத்துகிறாயா அப்படின்னு கேட்டுட்டு, மனதுக்கு வருகின்ற நோய்கள் இதை பெரியவங்கள் கிட்ட போயிட்டு அவங்க பக்கத்துல இருந்து அவங்க சொல்வதை கேட்பதன் மூலம் தீர்த்து கொள்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. எப்படி சார் பெரியவங்க கிட்ட போனா அவங்க பக்கத்துல இருந்துக்கின்னு அவங்க பேசுறதை கேட்டா மனதுக்கு வந்த வியாதிகள் போய்விடுமா அப்படின்னா, மனதுக்கு வந்த வியாதிகள் அப்படின்றது வந்து பெரும்பாலும் நம்ம வந்து இந்த இன்னைக்கு தான் நிறைய சொல்லின்னு இருக்கிறோமே, அது இந்த டென்ஷன், அப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறம் அது டெப்ரெஷனு, ஒன்று என்னென்னவோ புதுசு புதுசாக நம்ம பேர்லாம் சொல்லிட்டு இருக்கோம். நாங்களாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது இந்த டென்ஷன் அப்படின்றது வந்து அந்த சைக்கிள் ஸ்டாண்ட் போடுவோம் பாருங்க, அதில் ஸ்ப்ரிங் இருக்கும், அது டென்ஷனாக இருக்குதா இல்லை டென்ஷன் போயிடுச்சா? இதுதாங்க எங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் இன்னைக்கு வந்து ரெண்டாவது படிக்கிற பையன், ஏன் எல்கேஜி படிக்கிற பையன்லேருந்து ஐயோ ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இது திடீர்னு வந்தது அப்படின்னு எனக்கு புரியல. எல்லாருக்கும் ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு. இதை யோசிக்கும் போது நமக்கு ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாகுது. அது இன்னொரு ஒரு குழப்பம், அதுக்கு மேலே டிப்ரெஷன் அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் எதனால் வருகின்றது அப்படின்னா, மனசுக்குள்ளே நம்ம போட்டு பல விஷயங்களை குழப்பின்னுக்கிறோம், அதுக்கு தீர்வு கிடைப்பதில்லை. அப்போ அந்த தீர்வு பெரியவங்க பக்கத்தில் போனால் அவங்க பேச்சை கேட்டால் கிடைக்குமா அப்படின்னா, இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனையை அவங்களுக்கு மட்டும் இல்லை, அடுத்தவங்களுக்கு வந்த பிரச்சனைகளையும் அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்கலாம், கேட்டிருக்கலாம். அதை எப்படி தீர்த்து வச்சாங்க அப்படின்றத பற்றி அவங்களுக்கு ஒரு அனுபவ அறிவு இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, ஏன்டா போட்டு உழைப்பின்னுக்கிறேன், என்ன காலையில் பால்காரன் வருவான் அவ்வளோதானே. இதோ அந்த சோவோட நாடகம் ஒன்று இருக்குது, அதில் ரொம்ப சோகா அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்து எப்படியாவது கடனை ஒரு மாதம் தட்டி கழிக்கிறதுக்கு வழி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போவியா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அவங்க அனுபவத்திலேருந்து கற்றுக்கலாம். எல்லாத்தையும் விட முக்கியமாக நமது குறைகளை நாம் யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட ஓப்பனாக சொன்னோம் அப்படின்னாலே பாரம் குறைஞ்ச மாதிரி. அது ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது வேற என்னங்க, ஒரு வெயிட்டு தலைமையில ஏறி நிற்குது, அதை அப்படியே தொபுக்குன்னு அடுத்தவங்க காலடியில் போட்டுருங்க. பெரியவங்க காலடியில் போடும்போது ஒன்று அதை இறக்கி வச்சோன்ற சந்தோஷம், அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு சான்ஸும் இருக்குது இல்லை. அதனால தான் மனதுக்கான வியாதிகளை பெரியவர்கள் பக்கத்தில் போய் நின்று அவங்க சொல்றதை கேட்பதன் மூலமாக தீர்த்து கொள்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.